வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து வெறும் 10 நிமிடத்தில் கடக்கக்கூடிய தூரத்தில் இந்த பார்க் எமரால்டு லேஅவுட் அமைந்துள்ளது. சுற்றிலும் பெரிய பங்களாக்களை கொண்ட லேஅவுட். இதன் தனி சிறப்பு என்னவென்றால் சுற்றிலும் காம்பவுண்ட் வால், 30 அடி தார் சாலை வசதி மற்றும் இபி ட்ரைனேஜ் வசதிகள். பஸ் செல்லும் பாதையிலேயே இந்த சைட் அமைந்துள்ளது. இதன் விலை, ஒரு சென்டின் விலை 16.50 லட்சம் மட்டுமே. தேவைப்படுபவர் அணுகவும். Sarananant Real Estate and Developers, 9361882399. நன்றி, வணக்கம். மீண்டும்.